வணக்கம் மக்களே. நம்ம தமிழ்நாட்டுல நிறைய மலை இருக்கு. அதுல ஒண்ணுதான் நாகமலை. இந்த மலையில ஒரு சின்ன வழி இருக்குது. அத பாம்பு பாதைன்னு சொல்றாங்க. அது பாக்கறதுக்கே செம பயங்கரமா இருக்கும். கல்லுல நாகச்சின்னம் வரைஞ்சிருக்கும். இப்ப வரைக்கும் யாராலையுமே முழுசா அந்த பாதை எங்க போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஒரு சித்தர் ஓலைச்சுவடியில இத பத்தி எழுதியிருக்காராம். நாகராஜா தன்னோட ரகசிய நாணயத்தை பூமிக்கு அடியில மறைச்சு வச்சிருக்காருன்னு, அதை திறக்க மூன்று முகமுடைய நாணயம் வேணும்னு எழுதப்பட்டிருக்காம். கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி சில கிராம பசங்க அதே பாதை ஓரத்துல ஒரு வெண்கல நாணயத்தை கண்டுபிடிச்சாங்க. அது மூன்று முகம் கொண்ட நாணயம், செம்ம வெயிட்டா இருந்துச்சாம். அந்த நாணயத்தை வெளியே எடுத்த உடனே பாதை முழுக்க விஷ பாம்புகள் வந்துருச்சாம். கவர்மெண்ட் உடனே அந்த இடத்த நோ என்ட்ரி ஜோன்னு போர்டு போட்டுட்டாங்க. ஆனா அந்த நாணயம் ஒரு ரகசிய அற துவாரத்துக்கான கீன்னு லோக்கல்ல இருக்கிறவங்க நம்புறாங்க. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க அந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.